இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். காளமேக புலவர் சிலேடை பாடல்களில் பாடுவதில் வல்லவர். சிலேடை பாடல்கள் மட்டுமல்ல, சிக்கலான பாடல்களை பாடுவதிலும் அவர் வல்லவர். ஏதாவது சிக்கலான ஒரு கருத்தை கூறி அதன் அடிப்படையில் நீங்கள் செய்யுளை இயற்ற வேண்டும் என்று கூறினால் அவர் அதையெல்லாம் கவலைப்படவே மாட்டார். வானத்திலே இருக்கக்கூடிய கார் மேகம் எப்படி மழையை பொழிந்து கொண்டே இருக்கிறதோ அதை போல இவர் கவி மேகத்தை பொழிந்து கொண்டே இருப்பார். ஒரு முறை ஒரு மன்னனின் அரண்மனைக்கு சென்றார். அங்கே இருந்த புலவர்கள் இவருடைய திறமையை பரிசோதிக்க வேண்டும் என்று, உங்களிடம் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்கிறோம், அந்த வினாவுக்கு விடை வருவதைப் போல உங்களால் பாட முடியுமா என்று கேட்டார்கள். காளமேகம் சொன்னார், நீங்கள் என்ன எதை பற்றி பாட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். அந்த புலவர்கள் சொன்னார்கள், குடத்திலே கங்கை அடங்கியது என்று பாட வேண்டும் என்றார்கள். குடத்திலே கங்கை அடங்குமா? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா என்ற மூன்று வற்றாத ஜீவநதிகள் இமயமலையிலே உருவாகக்கூடியவை. அது தான் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் அளவற்ற நீர் பெருக்கினை கொண்டு செல்லக்கூடியவை. புவியியல் அடிப்படையில், புராண அடிப்படையில் சொன்னால் கங்கை ஆறு மிக புனிதமான ஆறு. அது மட்டுமல்ல, மிகுந்த வேகத்தோடு பாயக்கூடிய ஆறு. இப்பொழுது அவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் சோதனை? கங்கை குடத்துக்குள்ளே அடங்கியது என்று பாட வேண்டும். நாம் கேட்டிருப்போம், பல திரைப்பட பாடல்களில் கங்கையை எதனாலும் அடக்க முடியாது என்று சொல்லுவார்கள். காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது, மங்கை உள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது என்று ஒரு திரைப்பாடல் உண்டு. கங்கை வெள்ளம் பாயும் போது கரைகள் என்ன வேலியோ, ஆவியோடு சேர்ந்த ஜோதி பாதை மாறக்கூடுமோ என்று ஒரு பாடல் உண்டு. தேக சுகத்தில் கவனம், காட்டு வழியில் பயணம், கங்கை நதிக்கு மண்ணில் அணையா என்று ஒரு பாடல் உண்டு. இவையெல்லாம் கங்கையை அடக்க முடியாது எதனாலும் என்று சொல்லக்கூடியவை. காளமேகத்திடம் இப்பொழுது வைத்துள்ள கேள்வி, குடத்திலே கங்கை அடங்கும் என்று பாட வேண்டும். காளமேகம் கவலைப்படவில்லை, உடனே பாடத் தொடங்கினார். கங்கையாறு அந்த விண்ணிலே அடங்காமல் இருக்கலாம். அங்கிருந்து பகீரதனினுடைய தவத்தின் காரணமாக பொங்கி பெருகி வரலாம். அது இந்த மண்ணிலே அடங்காமல் இருக்கலாம். அதை தடுத்து நிறுத்த முடியாமல், அதனுடைய வேகத்தை தாங்க முடியாமல் மக்கள் அனைவரும் தவித்தனர். சிவனை குறித்து வணங்கி அவர் அதை தாங்கினார் என்றெல்லாம் புராண செய்திகள் உண்டு. மலையாலும் அதை கட்டுப்படுத்த முடியாது. தான் உருவாகக்கூடிய இமயமலையிலே அது தங்கி விடுவதில்லை, அங்கிருந்து வேகமாக வருகிறது. இப்படி விண்ணுக்கும் அடங்காமல், மலையிலும் தங்காமல், மண்ணுக்கும் அடங்காமல் போகக்கூடிய இந்த கங்கை ஆறு ஒரு குடத்திலே அடங்குகிறது. அது எந்த குடம்? உமையம்மையை உடலின் இடப்பாகத்திலே சரிபாகமாக வைத்திருக்கிறாரே சிவன். அந்த சிவன் வானிலே இருந்து வந்த கங்கை, வேகமாக பாய்ந்து வந்த கங்கை மண்ணிலே விழுந்தால் பூமியே அழிந்துவிடும் என்று அனைவரும் கலங்கி நின்ற பொழுது தன்னுடைய சடை முடியிலே அதை தாங்கிக் கொண்டாராம். சடையை அவர் சடாமுடியாக தரித்து மகுடமாக தன்னுடைய தலையிலே வைத்திருக்கிறார். அந்த சடையினுடைய முடியிலே கங்கையை தாங்கிக் கொண்டார். வந்து விழுந்த கங்கை அவருடைய ஜடாமகுடத்திலே விழுந்து அங்கேயே நின்றது. அந்த ஜடாமகுடம் என்பதில் வரக்கூடிய குடம் இருக்கிறது பாருங்கள், அந்த குடம்தான், அதாவது சிவனினுடைய தலையினுடைய ஜடாமகுடம்தான் கங்கையை அடக்கிய குடம். விண்ணுக்கடங்காமல் வெற்புக்கடங்காமல் மண்ணுக்கடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த இறைவர் சடா மகுடத்திலே அடங்கும் கங்கை. சடா மகுடத்திலே அடங்கும் கங்கை, அதைத்தான் பிரித்து சடாம குடத்திலே அடங்கும் கங்கை என்று செய்யுள் இலக்கணத்தின் அடிப்படையிலே காளமேகம் அந்த தனிப்பாடலை எழுதி நமக்கு தந்திருப்பார். பொன்மனச்செம்மல் என்ற ஒரு படம் வந்தது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படம். அதிலே ஒரு பாடல் உண்டு, பொட்டு வைத்த தங்க குடம் ஊருக்கு நீமகுடம் என்று. இந்த பாடலை கேட்கின்ற பொழுது எனக்கு சிறுவயதிலே ஒரே குழப்பமாக இருக்கும். தங்கக்குடம் தெரிகிறது, வெள்ளிக்குடம் தெரிகிறது, மண்குடம் கூட தெரிகிறது, அது என்ன நீமகுடம்? நீமக்குடம் என்றால் அதனுடைய பொருள் என்ன என்று பல நாள் நான் குழம்பியதுண்டு. அதன் பிறகுதான் புரிந்தது, அது நீமக்குடம் இல்லை, நீ மகுடம். பாடலை பாடும் பொழுது பொட்டு வைத்த தங்கக்குடம் ஊருக்கு நீமகுடம் என்று தான் பாடல் வரி வரும். அது பாடல் இசைக்காக மகுடத்திலே வந்த மாவை தூக்கி முன்னால் இருக்கக்கூடிய நீயோடு சேர்த்ததால் அது நீம குடம் என்று ஆனது. பல நாள் எனக்கு பொருள் புரியாமல் போனது. அதைத்தான் காளமேகம் அன்றைக்கே அந்த மகுடத்தில் இருக்கக்கூடிய மாவை தனித்து பிரித்து கங்கையை அந்த குடத்திலே அடக்கி இருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.